ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏற்ற வாழை நம்ம அதிகமாக சாப்பிடுவோம். அந்த சிப்ஸ் போடுவோம்ல, அந்த வாழை வாழைக்காய், அதில் உள்ள கன்று எடுத்து நம்ம எப்படி பதிவு பண்ணி பதிவு பண்ணி அதை திரும்ப வாழைக்க வாழையாகுதுங்கிறத நம்ம இன்றைக்கி தெளிவாக அந்த வீடியோவில் பார்ப்போம். வாழை கன்று எடுக்கிறது எப்படி, அதை அரைக்கி கண்ணை எப்படி ஊனுதோம், அதுக்கப்புறம் அதை எப்படி வாழையாகுது அப்படிங்கிறத இன்றைக்கி கண் எடுக்கிறத மட்டும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். நான் வாழை இதுதான் அழிஞ்சிட்டு இப்போ அதுக்கு மூட்டில் இருக்க கண்ணை நம்ம வந்து எடுக்கணும். இந்த கண்ணை வந்து லேசாக அப்படி கிண்டிட்டு ஒரே போட்டு அதெல்லாம் இதுதான் கண்ணு, இதுதான் வாழை கண்ணு. இந்த கண்ணை எப்படி எடுத்து போட்டுறணும்.
தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது, ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது.
இந்த வாழை கண்ணு இதான். இந்த கண்ணை எடுத்தாச்சு. இனிமேல் இதை அரைக்கணும். அரைக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து பதிவு பண்ணணும். அரைக்கிறது நம்ம தெளிவாக சுத்தமாக அந்த வேர் இல்லாமல் நல்லா சுத்தமாக அரைக்கணும். அரைக்காச்சு அப்படின்னா அது கீழே வேர் வந்து திரும்ப வளராது. சைடில் பக்கு வந்து தான் இதுலேருந்து தான் பக்கு வரும். இந்த பக்குலேருந்து தான் கண் வந்து வேர் அடித்து மேலே வாழையாக வளர்ந்து வரும். அது இப்படி தான் கண் இப்படி தான் அரைக்கணும். அந்த கண்ணெல்லாம் என்ன அரைக்குதான்ல, இதே மாதிரி அரைக்கி சுத்தமாக கட்டையாக வெட்டிக்கிடணும். இப்படி கட்டையாக வெட்டினா தான் இந்த வெட்டு வாயிலேருந்து தான் கண் தளிர் விட்டு மேலே வரும். இப்படி ஜம்முன்னு ஆயிரும். இதுதான் அரைக்கிற மெத்தடு. இதை எடுத்து கொண்டு வந்து என்ன பண்ணணும்னா சமந்து கொண்டு வந்து வயலில் போட்டு அதை ஊனணும். என்ன இருக்குல்ல, இதான் நம்ம அரைக்கி எடுத்த கன்று. மொத்தமாக இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கன்றுட்டு எடுத்திருக்கோம். இந்த கண்ணெல்லாம் எடுத்து டிராக்டரில் ஏற்றி கொண்டு வந்து நடுவு வயலில் கொண்டு வந்து ஊனி அதுக்கு பட்டம் போட்டு களை கொத்தி உரங்கெல்லாம் போட்டு ஒரு வருஷம் ஒரு பத்தே மாதத்தில் வாழையாயிரும். அதுக்கப்புறம் நம்ம சிப்ஸு சாப்பிடுதோம்ல, அதுக்குள்ள கண்ணு இதுதான். நீங்கள் இந்த சிப்ஸு சிப்ஸுங்க இல்லை, அந்த சிப்ஸுக்குள்ள கண்ணு இதுதான். இதுதான் இன்றைக்கி வாழையாக வந்து சிப்ஸு காய்ச்சி நமக்கு வீட்டில் சாப்பிடுதோம். ஓகே மக்களே, பார்த்துக்கிட்டுங்க, இதுதான் விவசாயம். விவசாயத்தை நாங்கள் மறக்காமல் செய்கிறோம். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயத்தை நம்ம காப்போம்.